பதினெட்டு சித்தர்களும் அவங்களுக்கு தேவையான மூலிகை கிடைச்சிருந்து போயிடுறாங்க. இங்க இருக்கக்கூடிய காலாங்கிநாதரும் திருமூலரும் பார்த்தீங்கன்னா உடலை விட்டு உயிர் நீங்காத மூலிகை, அந்த மூலிகையை தான் வந்து தேடிட்டு வராங்க.
முக்கியமாக அந்த கஞ்சமலையில் அதிகமான மூலிகை செடிகளும் மூலிகை மரங்களும் அதிகமாக நிறைஞ்சிருக்குது. ஏழு கிணறுகள் அமைஞ்சிருக்கு. அந்த ஏழு கிணறுகள்லையுமே மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குளிச்சுட்டு இந்த சாமியை வந்து தரிசனம் செய்கிறாங்க. அப்படி இந்த கடவுளை வந்து இந்த தீர்த்தத்தில் குளிக்கும் போது தீராத நோயும் தீருது அப்படின்னு சொல்லி ஒரு உண்மை வந்து இருக்கு. Guys, welcome to UngalMayan vlog channel. நமக்கு இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எனக்கு பின்னாடி இருக்க மலை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். elambillai யிலேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கஞ்சமலை. இந்த கஞ்சமலை அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்க கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் நிறைய மலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை வந்து மூலிகை சம்பந்தமான செடிகளோ மூலிகைகள் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய மலைகள் நிறையா இருக்குது. அதில் முக்கியமான மலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலையும் ஒன்று. அந்த கொல்லிமலைக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சமலை. முக்கியமாக அந்த கஞ்சமலையில் அதிகமான மூலிகை செடிகளும் மூலிகை மரங்களும் அதிகமாக நிறைஞ்சிருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சித்தேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரதிஷ்டைப்பட்ட, ரொம்ப மக்களுக்கு நிறைய மக்களுக்கு தெரியக்கூடிய இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அமைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பு. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பதினெட்டு சித்தர்கள்ல முக்கியமான ஒரு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். அந்த திருமூலர் சித்தரோட சீடராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா காலங்கிநாத சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலங்கிநாத சித்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து காலங்கிநாத சித்தர் வந்து எதில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படின்னா கூடு விட்டு கூடு பாயிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூடு விட்டு கூடு பாயிற வித்தைகளில் வந்து கை தேர்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலங்கிநாத சித்தர். இந்த காலங்கிநாத சித்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி முருகன் கோயிலில் நவபாசானம் சிலை செஞ்ச போகர் அவர்களுடைய குரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த காலங்கிநாத சித்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுமையிலிருந்து இளமையா மாறுறதுக்காக திருமூலர் அவர்கள் வந்து ஒரு மூலிகை வந்து செடியை வந்து தேடிட்டு இருந்திருக்காரு. அதாவது முதுமையில இருக்கவங்க வந்து இளமையா மாறணும் அப்படின்றதுக்காக தேடிட்டு இருந்த மூலிகை செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சமலையில வந்து கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்காங்க. அதை திருமூலர் அவர்கள் வந்து முதுமையிலேருந்து இளமையா மாறுறதுக்காக அந்த மூலிகையை வந்து குடிச்சிருக்காரு. அது இல்லாமல் இந்த காலங்கிநாத சித்தர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூலிகையை வந்து பருகியிருக்காரு. அந்த மூலிகையை பருகினதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முதியவராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இளமையான தோற்றத்துல வந்து காட்சியளிச்சிருக்காரு. அப்படி இளமையா இருக்கிற வந்து மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க, என்னை வந்து ஒரு சித்தரா யாருமே வந்து நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அப்போ சிறுபிள்ளைத்தனமாக, அதாவது சிறுபிள்ளைகளாக இருக்கிறவங்க வந்து என்னென்ன செய்வாங்களோ அதை தான் அவர் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதாவது மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, திடீர்னு மலை ஏறுறது, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன மாதிரி என்ன மாதிரி வேலைகள் செய்வாங்களோ அந்த மாதிரி வேலைகளை வந்து அவர் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டெய்லி வந்து மாட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இவர் பாலை வந்து கறந்து கறந்து குடிச்சிருக்காரு. அதாவது மாட்டோட மடியில வந்து பாலை கறந்து குடிச்சிருக்காரு. இப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது நிறைய ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு இவன் என்னடா அந்த சின்ன பையன் இதே மாதிரியே பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப அடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இவரை துரத்திட்டு போகும்போது இவர் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருக்காரு. அங்கே வந்து ஒரு சங்கு பூலாம், அதாவது சங்கு பூன்னு சொல்லுவாங்க, அந்த சங்கு பூ செடிங்களுக்குள்ள போய் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா மறைஞ்சிட்டாரு. அப்படி மறைஞ்சவரை அந்த அந்த புதரை விளக்கிட்டு நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் ஒரு சித்தராகவே காட்சியளிச்சிருக்காரு. குழந்தை உருவத்துல சித்தரா காட்சியளிச்சிருக்காரு. அப்படி அவரு குழந்தை உருவமா காட்சியளிச்ச இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி இருக்க இந்த சித்தர் கோயில். இந்த கோயில் வந்து எட்டாயிரம் வருடங்கள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இந்த கோயில் வந்து எட்டாயிரம் வருட பழமையான கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த உள்ள இருக்கிற மூலவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலங்கிநாதர். அந்த காலங்கிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் குழந்தை வடிவில் வந்து இருக்காரு. குழந்தை வடிவில் சித்தரா இருக்காரு. இப்போ நீங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ணி பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள்ல இந்த கோயில் வந்து ரொம்ப பிரதிஷ்டை பெற்றது. இப்போ ரீசெண்டாக வந்த விஜய் ஆண்டனி படத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சமலையை பத்தி ஒரு வீடியோ வந்திருக்கும். ஸோ நானுமே இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நான் நிறைய டைம் வந்திருக்கேன். ஆனால் இந்த டைம் இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பதிவை நான் உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக ஆச்சரியங்கள் நிறைஞ்சிருக்கும். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான வந்து விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியான பீடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு தியான பீடம் மேலே அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிணறுகள் அமைஞ்சிருக்கு. அந்த ஏழு கிணறுகள்லையுமே மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குளிச்சுட்டு இந்த சாமியை வந்து தரிசனம் செய்கிறாங்க. அப்படி இந்த கடவுளை வந்து இந்த தீர்த்தத்தில் குளிக்கும் போது தீராத நோயும் தீருது அப்படின்னு சொல்லி ஒரு உண்மை வந்து இருக்கு. நிறைய மக்கள் நோய்வாய்ப்பட்டவங்க, அதாவது ரொம்ப கடன் பிரச்சனையில மாட்டினவங்க, ரொம்ப முன்னேற முடியாமல் இருக்கவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஏழு குளங்கள்ல இருக்க நீரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வத்துறது கிடையாது. இந்த ஏழு கிணறுகள்லையும் வந்து குளிக்கும் போது எந்த விதமான நோய்களும் வந்து வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த நீரானது, இந்த ஏழு கிணறுகள்ல இருக்கக்கூடிய நீரானது எப்பயுமே வத்துறது கிடையாது. மழை நீர்கள் பெய்யறது, பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நீர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழு கிணறுகளுமே எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீர் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு காந்த கிணறு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு கிணறு, முக்கியமான ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறுல வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல், அதாவது உப்பு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உப்பு மிளகை வந்து வேண்டுதலாக வந்து அந்த குளத்துல போடுறாங்க. அந்த குளத்துல இருக்க நீரை வச்சு தான் சாமிக்கு அபிஷேகம் எல்லாமே நடக்குது. ஸோ அப்படி முக்கியமான கிணறுல நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும்.
வணக்கம், என் பேர் சோமாஸ்கந்த சிவம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சமலை காலாங்கிநாதர் சித்தேஸ்வர சுவாமியினுடைய ஆலயத்தில் அர்ச்சகராக பணிபுரிகிறோம். இப்போ இந்த கோயிலினுடைய சிறப்பு நாம் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கஞ்சமலை அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மனால் உருவாக்கப்பட்டவனால இந்த மலைக்கு கஞ்சன் மலைன்னு பெயர். பதினெட்டு சித்தர்களும் இங்கே வந்து அவங்களுக்கு தேவையான மூலிகையெல்லாம் கிடைச்சோன்னு எடுத்துகிட்டு போயிடுறார். உள்ளே இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா காலாங்கிநாதர்னு, கஞ்சமலை காலாங்கிநாதர்னு. இவர் பேர் வந்து காலாங்கிநாதர் அப்படிங்கிறத விட கஞ்சமலையான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து திருமந்திரத்தில் பாடல் பெற்ற ஸ்தலம். திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றார். அப்படி அவர் என்ன சொல்றாருன்னா, மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரம்மன் ருத்ரன் கந்தரு காலாங்கி கஞ்சமலையானோடு காலாங்கி கஞ்சமலையானோடு இந்த எழுவரும் என் வழியாமே. காலாங்கி கஞ்சமலையான்ங்கிறது ஒருவரையே தான் குறிக்கும். அதுல வந்து இவர் திருமூலர் சீடருங்கிறது நமக்கு தெரியுது. பதினெட்டு சித்தர்களும் அவங்களுக்கு தேவையான மூலிகை கிடைச்சுன்னு போயிடுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய காலாங்கிநாதரும் திருமூலரும் பார்த்தீங்கன்னா உடலை விட்டு உயிர் நீங்காத மூலிகை, அந்த மூலிகையை தான் வந்து தேடிட்டு வராங்க. அப்படி தேடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திருமூலர் தேட போயிடுவார். அப்படி தேட போனோடனே இவர் அவருக்கு பணிவிடை செய்கிறதா நினச்சி அவருக்கு எல்லா விதமான சமையல் எல்லாமே செய்வார். பணிவிடை செய்யும்போது அப்போ என்னன்னா சாப்பாடு செய்வார். சாப்பாடு செய்கிறப்ப சாப்பாடு பொங்கி வரும்போது பக்கத்தில் இருக்கிற குச்சி எடுத்து கிளறுவார். சாதம் அன்னைக்குன்னு கருப்பாயிரும். கருப்பான சாப்பாட்டை எப்படி குருவுக்கு கொடுக்கறதுன்னு இவரே சாப்பிட்ருவார். திரும்ப குருநாதர் திருமூலர் வரங்காட்டியும் பார்த்தீங்கன்னா திரும்ப புதுசாக சமைச்சு வச்சிருவார். குருநாதர் வந்தோடனே என்னுடைய மாணவனை பார்த்தியா, சீடனை பார்த்தியான்னு தான் கேட்பார். என்னடா குருவுக்கு தன்னை அடையாளம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலாங்கிநாதர் யோசிப்பார். அப்போ நான் தான் குருவே, நான் தான் காலாங்கி, நான் தான் கஞ்சமலையான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீ எப்படி இப்படி மாறின அப்படிங்கும்போது இவர் தான் இளமையாக மாறினதை அந்த தருணத்தில் உணர்றார். அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது இவர் நடந்தது எல்லாத்தையும் சொல்றார். அந்த மூலிகை வந்து எங்கே அப்படின்னு கேட்கும்போது ஒரு குச்சி எடுத்து கிளறுன்னு, அந்த குச்சி எங்கே அப்படிங்கும்போது அதை தூக்கி அடுப்பில் போட்டேன் அப்படிம்பார். உடனே அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகையை சாப்பிட்டதுக்கப்புறம், ஏன்னா அவங்க தேடி வந்த மூலிகை அந்த கிளறின குச்சி தான், இந்த பாக்கியம் உனக்கு கிடைச்சதுனால நீ இங்கே இருந்துட்டு வான்னு போயிடுறார். அந்த மூலிகை சாப்பிட்டதுக்கப்புறம் இவருடைய தன்னுடைய நரை திரை முதிர்வு எல்லாத்தையும் கடந்து இளம்பால யோகியா. இன்னமும் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர்னா தாடி ஜடா முடியெல்லாம் இருக்குன்னு நினச்சிதான் இங்கே நிறைய பேர் வராங்க. அப்படி கிடையாது. காலத்தை தன்னுள் அடக்கி அங்கமாக கொண்டவர். அதனால தான் இவர் பேர் காலாங்கிநாதர்னு சொல்கிறோம். காலமே அங்கமாக கொண்டவர், சாகா வருத்தப்பட்டவர். உள்ளே இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தி பார்த்தீங்கன்னா குழந்தையினுடைய உருவமாக தான் இருப்பார். இளம்பால யோகி, ஒரு சிறு வயது பாலகன் எப்படி இருப்பானோ அப்படிதான் இருப்பார். அப்போ என்ன மனோபக்குவம் இருக்குமோ அதுதான் இருக்கும். இவர் குழந்தையா இருக்கும்போது இங்கே விளையாண்டுக்கிட்டு இங்கே உள்ள ம பழங்களை உண்டு தான் வாழ்றார். அப்படி பார்த்தீங்கன்னா மாடு மேய்ப்பாங்க. அந்த மாட்டினுடைய மடியில வாய் வச்சு பால் குடிப்பார். இப்படி தான் அவருடைய அன்றாட காலத்தை போக்குறார். அப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கார் பார்த்துருவார், என்னடா மாட்டு பாலை திருடேன்னு சொல்லி அவரை அடிச்சிருவார். அடித்ததுக்கப்புறம் அந்த வலி தாங்காம தான் மேலே கருங்காடுன்னு சொல்லக்கூடிய மேலே கஞ்சமலையில வாழ்ந்தவர். அதுக்கப்புறம் கீழே வந்து அமர்ந்தார். அமர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய முருகன் வந்து ஒரு காட்சி தர்றார். நமக்கு எல்லாத்துக்குமே கந்தகுரு கவச்சம் தரும். அந்த கந்தகுரு கவச்சத்துல பார்த்தீங்கன்னா கஞ்சமலை சித்துகுரு கண்ணொளியாய் வந்துடுவீர்னு ஒரு வரி வரும். கஞ்சமலை சித்துகுரு கண்ணொளியாய் வந்துடுவீர்னு கந்தகுரு கவச்சத்துல ஒரு வரி வரும். அதற்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சமலை சித்தருக்கு கண்ணொளியாய் வரக்கூடியவர் மேலே இருக்கக்கூடிய முருகன், ஞான சத்குரு பாலமுருகன். அவர் என்னன்னா அவர் ஒரு காட்சி தந்து, நீ எவ்வளோ பெரிய யோகி, சாகாவரத்தை பெற்றுட்ட, உன்னுடைய காலத்தை வீணாக்காத, பயனுள்ளதா ஆக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்னு கேட்கிறார். சிவபெருமான் நினைச்சு பல ஆண்டு காலம் தவறுன்னு சொல்றார். ஞானத்திற்கு சத்குருவா விளங்கியதுனால ஞான சத்குரு பாலமுருகன். மேலே இருக்கக்கூடியவரும் பார்த்தீங்கன்னா அந்த ஞான முருகன் பாலமுருகனா தான், வள்ளி தெய்வான கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தைக்கு குழந்தை சொன்னாதான் எடுபடும். அதனால மேலே இருக்கக்கூடிய முருகனும் பார்த்தீங்கன்னா குழந்தையினுடைய உருவம் பாலமுருகனாக தான் இருப்பார். அப்போ முருகப்பெருமானுடைய வாக்கியம் இருக்குதுங்க. அதனால தான் கஞ்சமலை சித்துகுரோ கண்ணொளியாய் வந்துடுவீர். கஞ்சமலை சித்தருக்கு அறிவு கண்ணை திறந்தவர் முருகன். அதனால தான் அந்த பாடல்ல கஞ்சமலை சித்துகுரோ கண்ணொளியாய் வந்துடுவீர்னு வரும். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய வாக்கியம் இருக்குதுங்க. இந்த இடத்துல அமர்ந்து சிவபெருமான் நினைச்சு பலாயிரம் ஆண்டு காலம் தவ இருக்கிறார். அந்த சிவபெருமான் வந்து அமாவாசை அன்னைக்கு காட்சி தர்றார். என்ன வரம் வேணும்னு கேட்கிறார். நான் உன்னுடைய தவத்துல மெச்சிட்டேன், உனக்கு ஏதாவது வரங்கள் வேணும்னா கேளு. இல்லை நான் சாகாவரத்தோட தான் இருக்கேன், என்னுடைய காலங்களை பயனுள்ளதாகணும், திரும்ப எந்த ஒரு ஆசாபாசங்களும், ஏன்னா இந்த அஷ்டமா சித்தியில கை தேர்ந்தவர் இவர் மட்டும்தான். நான் திரும்ப எந்த ஒரு ஆசாபாசங்களுக்கும் போகக்கூடாது, சிவமே நான் உன்னை உணரணும், அதுவே எனக்கு போதும்னு சொல்லும்போது எனக்கு அடுத்த பிறவியே வேண்டாம், சிவத்தோடு ஐக்கியமாகணும் அப்படிங்கிறதான் அவர் கேட்கக்கூடிய வரம். இதே அமாவாசை அன்னைக்கு என்ன தரிசனம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் உன்னை தரிசனம் பண்ணாலும் கிடைக்கும்னு தனக்கு நிகரான வரத்தை கொடுக்கிறார் சிவபெருமான். அதனால தான் சித்தருக்கு பின்னாடி ஈஸ்வரர்னு சேர்த்து சித்தேஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சிவபெருமானுக்கு என்னென்ன பூஜை பண்ணுவோமோ, சிவராத்திரி பூஜை, ஆருத்ரா பூஜை, அது எல்லாமே இவருக்கு நடக்கும். சிவனுக்கு நிகரான வரத்தை வாங்கினதுனால சிவபெருமானுடைய அம்சமாகவே இங்கே இருக்கிறாருன்னு ஐதீகம். அதே மாதிரி இங்கே அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தீர்த்தம். இங்கே உள்ள தீர்த்தம் எல்லாமே வந்து பூமியில இருந்து ஊறுற தண்ணி கிடையாது, மலையில இருந்து வரக்கூடிய சொன்ன தண்ணி. மலையில மழை பெஞ்சது அப்படின்னா இதனுடைய நீர் மட்டும் உயரும், மலையினுடைய தன்மை குறைஞ்சதுன்னா அந்த தண்ணி எல்லாமே குறையும். ஆனால் என்றைக்குமே வத்தாது. இது இந்த மூலிகை வனம். ஏன்னா இது வந்து சித்தர்களுக்காக உருவாக்கப்பட்ட மலை இந்த கஞ்சமலை. அப்போ இதில் மழை பெஞ்சு அந்த தண்ணி எல்லாம் அந்த மண்ணுக்கடியில் இறங்கி சொன வழியாக வரும்போது எல்லா மரத்தினுடைய ஆணிவேர் பகுதியும் அந்த பாறையினுடைய இடுக்கில் தான் இருக்கும். அப்போ என்னன்னா அந்த சொன வழியாக வரும்போது அந்த அந்த மரத்தினுடைய வேரில் பட்டு தான் இந்த தண்ணி கீழே வந்து இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு தொட்டி தான். அந்த மாதிரி தான் இது. அப்போ நம்ம அதை குடித்தாலோ குளித்தாலோ நமக்கு தெரியாத சில வியாதிகள் இருந்தால் அது அந்த மருத்துவ குணத்தால் நிவர்த்தி ஆயிருங்கிறது உண்மை. பின்னாடி உள்ள இந்த தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா இது காந்த தீர்த்தம். இது என்னதுனாலும் சுவாமிக்காக யூஸ் பண்ணுறதுனால இதில் நம்ம யாரும் குளிக்க அலோவ் பண்ணுறதில்ல. இந்த தீர்த்தத்தில் உப்பு மிளகு வெல்லம் வாங்கி போடுவாங்க. இந்த உப்பு மிளகு வெல்லம் எப்படி கரையுதோ அது போல் எங்களுடைய நோய் நொடி கஷ்டங்கள் கரையணும்னு வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணி நம்ம அந்த குளத்துல போடும்போது அந்த தண்ணியில் அந்த உப்பு மிளகு வெல்லம் கரைஞ்சிரும். அப்போ அந்த தீர்த்தத்தை எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுடைய பிரார்த்தனை இறைவன்ட்ட நேரடியாக செய்கிறதா ஐதீகம். அனைவருமே வாங்க வந்து எல்லாருக்கும் எல்லா விதமான, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சித்தர் பார்த்தீங்கன்னா குழந்தையினுடைய உருவம் இளம்பால யோகியோட எதை பிரார்த்தனை பண்ணாலுமே அதை கொடுக்கக்கூடிய தருணத்துல இறைவன் இருக்கிறார். நன்றி, வணக்கம்.
மக்களே, நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சது. இப்போ வந்து ஒரு நூற்றம்பது படிக்கட்டுகள் நூறு படிக்கட்டுகள் இருக்கும். முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் சித்தர் கோயிலில் வந்து சாமி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. பதினெட்டு சித்தர்களில் முக்கியமான சித்தர்னு சொல்லிட்டு காலங்கிநாதர் சித்தர், அந்த சித்தரோட குழந்தை வடிவ கோயில் தான் இந்த சித்தேஸ்வரன் கோயில்.